வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினந்தோறும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மயில் இறகு மென்மையானது தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அளவுக்கு மீறி வண்டியில் ஏற்றிக்கிட்டே இருந்தால் அப்பவும் அச்சு முறிஞ்சிடும். என்ன பொருளை ஏற்றுறீங்கிறது இல்லை கருத்து, எவ்வளவு ஏற்றுறீங்கிறது தான் முக்கியம். இப்போ நம்மளே பார்க்குறோம், தேர்வு முடிவுகள் வெளி வெளிவருகிற காலகட்டத்தில் பல பேருடைய தற்கொலைகளை நம்ம செய்தித்தாளில் படிக்கிறோம். ஏன்? நம்ம பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை வந்து நீ அப்படி தான் ஆகணும், நீ இந்த துறையில் தான் போகணும், நீ இவ்வளவு மதிப்பெண் வாங்கணும்னு போட்டு அவங்கள வந்து அவங்க மன சுமையை வந்து அதிகமாக்கிக்கிட்டே போகிறாங்க. அதை தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுதான் தவறு அப்படின்னு உளவியல் நிபுணர்கள் சொல்லுகிறாங்க. ஏன்? பீலி பெய் சாகாடும் அச்சு இரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். அளவுக்கு அதிகமாக நீங்கள் சும்மா இளைய தலைமுறை பாசையில பாசையில் சொன்னால், மொழியில் சொன்னால் நச்சு நச்சுன்னு நையி நையி நையின்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. மருத்துவராக ஒரு தடவை சொல்லுங்க, ரெண்டு தடவை சொல்லுங்க, அழுத்தி சொல்லுங்க. முடியலையா விட்டுட்டு போங்க. அதை விட்டுட்டு நீ மருத்துவர் ஆகியே தீரணும், இல்லைன்னா அப்படி இப்படின்னு போட்டு அழுத்திக்கிட்டே இருந்தோன்னா அவங்க எதிர்பார்த்த அளவு மதிப்பெண் வாங்க முடியாமல் போயிடுமோ அப்படிங்கிற பயத்தில் செத்து போயிடுறாங்க. ஏன்? இதுதான் பீலி பெய் சாகாடும் அச்சு இரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். எனவே பெற்றோர்களுக்கு தெரியணும் எந்த அளவுக்கு குழந்தைகளை மகனை மகளை அழுத்தலாம், எந்த அளவுக்கு தூண்டலாம், ரெண்டையும் சொல்லணும். நல்லா படி, மார்க் வாங்க முடியலையா பரவாயில்ல, வருத்தப்படாது. இது ஒன்று தான் வாழ்க்கையா? மருத்துவம் ஒன்று தான் வாழ்க்கையா? இந்திய ஆட்சி பணி ஒன்று தான் வாழ்க்கையா? இந்திய காவல்துறை பணி ஒன்று தான் வாழ்க்கையா? கிடையாது. யானை வாழ்கிற காட்டில் தான் எறும்பும் வாழுது, சிங்கம் வாழ்கிற காட்டில் தான் செலந்தியும் வாழுது. அப்புறம் என்ன, சிங்கத்துக்கு மட்டும்தான் காடா? பீலி பெய் சாகாடு அச்சு இரும். ஆமாம், சும்மா போட்டு அவங்கள நச்சிக்கிட்டே இருந்தோம்னா அப்பண்டம் சால மிகுத்து பெய்யன். ஒரு அளவுக்கு மேலே போச்சுன்னா வண்டியே முறிஞ்சிரும். எங்களுக்கு தோன்றது இதுதான். அளவுக்கு மீறி பெற்றோர்கள் தங்களுடைய பையனை பொண்ணை நீ ஆயிடணும், நீ மருத்துவத்துறைக்கு தான் போகணும், குறிப்பாக அதில் தான் நம்ம பார்க்குறோம். அது என்னவோ வகை இதாக இருக்கட்டும், அதுதான் வாழ்க்கைன்னு போட்டு அவங்கள வந்து ரொம்ப தூண்டுனீங்கன்னா, அளவுக்கு மீறி தூண்டுனீங்கன்னா அது பிரச்சனையாயிடும்.
நம்ம எந்த அளவுக்கு தூண்டலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அதுக்கு உங்கள் பையன் யார், பொண்ணு யார், அவங்களுடைய மனநிலை என்ன, அவங்களுடைய புத்தியனோட வலிமை என்ன, மனசோட வலிமை என்னங்கிறது உங்களுக்கு தெரியணும். அளவுக்கு மீறி பலூன் ஊதுனா வெடிச்சிரும். புஷ்கின் ஒரு கவிஞர் சொன்னார், பலூன் ஊதுனா வெடிச்சிருது, ஆனால் இயற்கை ஊதுகிற பலூன் பூவாக அழகாக மலர்கிறதுன்னார். அப்போ அது பலூனா மொட்டாங்கிறது நமக்கு தெரியணும். மொட்டை ஊதுனா புஷ்பமா பூவா விரியும், மலரா விரியும். பலூனை ஊதுனா விரியுமா? வெடிச்சிரும். நீங்கள் விமானத்தில் போனீங்கன்னா சொல்லுவாங்க, விமானத்தில் ஒரு வேளை கோளாறு ஆயிடுச்சுன்னா குதிக்கிறதுக்கு பேராசூட் என்கிற குதிப்பானை எப்படி பயன்படுத்துவது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இதையும் சொல்லிடணும். கஷ்டப்படு, கடுமையாக படி, மதிப்பெண்ணை வாங்கு, முடியலையா பரவாயில்ல, வருத்தப்படாத, இது இல்லாட்டி இன்னொன்று, ஒன்றும் கவலைப்படாத, அதையும் சொல்லிடணும். அதை விட்டுட்டு நீ மருத்துவர் ஆகலை அப்புறம் பார்த்துக்க அப்படி இப்படின்னா அப்புறம் என்ன ஆகிறது? அது தற்கொலையில தான் வந்து முடியுது. ஆகவே பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் தினமும் சொல்றது, அறிவுரைங்கிற பேர்ல, வழிகாட்டுதல்ங்கிற பேர்ல, ஊக்குவிக்கிறேங்கிற பேர்ல, மருத்துவராக ஆக வேண்டும், மருத்துவராக ஆக வேண்டும் இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா ஆசிரியரும் சொல்றார், அம்மாவும் சொல்றாங்க, அப்பாவும் சொல்றாங்க, சமூகத்தில் இதுதான் உனக்கு மரியாதை. சமூகம் என்ன சமூகம்? உலகம் கிடக்கிறது உலகம், அது ஒரு சின்ன உருண்டை அப்படிம்பார் ஜெயகாந்தன். என்ன இப்போ மருத்துவராக முடியலன்னா என்ன இப்போ? அது ஒண்ணுதான் வாழ்க்கையா? கிடையாதே. எத்தனையோ பேர் மருத்துவர் கிடைச்சி வேணான்னு விட்டுட்டு போயிருக்காங்களே. எங்களுக்கு தெரிந்த எத்தனையோ பேர், எங்களுக்கு தெரிந்த எத்தனையோ பேர் மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் பெற்று எனக்கு இந்த வேலை வேண்டாம் என்று சொல்லி விண்வெளி துறையை தேர்ந்தெடுத்து அதில் ஆராய்ச்சி நிபுணராக இருக்கிறார்கள் அமெரிக்காவில். மதிப்பிற்குரிய ஜனனி அவர்கள் மிக பெரும் ஆராய்ச்சி வல்லுனர். எதில்? விண்வெளி துறையில். அவருக்கு மருத்துவத்துறையிலேயே சென்னை மருத்துவக் கல்லூரியிலேயே முதல் பட்டியலேயே இடம் கிடைச்சது. இல்லை, இது எனக்கு வேணாம், எனக்கு பிடிச்ச துறை அதுதான் அப்படின்ட்டு அதுக்கு போனாங்க, விண்வெளி ஆராய்ச்சிக்கு. இப்படி எத்தனையோ பேர் இருக்கிறார்களே. சமூகத்தில் எவ்வளவோ பங்காற்றலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு அளவுக்கு மீறி குழந்தைகளை, பையனை, பெண்ணை போட்டு ஊக்குவிச்சுக்கிட்டே இருந்தா அது எங்கே போய் முடியும்? அச்சு உடஞ்சிரும். வண்டி அச்சு உடஞ்சி போச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? இல்லையே. அப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் ஒன்றுமே சொல்லலைங்க, நல்லா படின்னு சொல்லுவேன், டாக்டர் ஆகணும்னு சொல்லுவேன், இவ்வளோதான் நான் சொல்லுவேன்னா அது மயில் இறகு மாதிரி தான். ஆனால் அளவுக்கு மீறி போச்சுன்னா வண்டியை உடைச்சிரும். அதனால தான் சொல்கிறோம், இந்த பையில கொஞ்சம் பணம் வச்சுருக்கோம், இன்னொரு பையில கொஞ்சம் பணம் வச்சுருப்போம், உள் பையில் கொஞ்சம் பணம் வச்சுருப்போம். இந்த பைய யாராவது எடுத்துகிட்டு போயிட்டா இந்த பை பணத்தை பயன்படுத்திக்கலாம், இந்த பை பணம் தொலைஞ்சு போச்சுன்னா அந்த பை பணத்தை பயன்படுத்திக்கலாம். பணமே எல்லாமே காணாமல் போச்சா பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கேட்கலாம். அதானே வள்ளுவர் சொல்கிறாரு, அமைந்தாங்கு ஒழுகான் அப்படிங்கிறாரு. எனவே மயிலறகு தானே அப்படின்ட்டு அடுக்கிக்கிட்டே போகக்கூடாது. டெய்லி ஒரு வார்த்தை தானே வார்த்தை தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அளவுக்கு மீறி போச்சுன்னா அது எங்கே போய் முடியுதுன்னு நம்ம பார்க்குறோம். ஆகவே தான் பீலிபை சாகாடும் அச்சு இரும் அப்பண்டம் சாலமிகுத்து பெயின். அப்போ சாதாரண மென்மையான மயிலிறகுக்கு கூட வண்டி வண்டியினுடைய அச்சை உடைக்கிற ஆற்றல் உண்டு. அப்போ ஒன்று சேர்ந்ததுன்னா, சின்ன விஷயங்கள் ஒன்று சேர்ந்தா பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். சின்ன விஷயம்னு விட்டுறக்கூடாது, அதையும் புரிஞ்சுக்கணும். மயிலறகு தானே, எல்லா மயிலறகும் சேர்ந்துச்சுன்னா வண்டியோட அச்சையே உடைச்சிரும். சிறு துளி பெருவெள்ளம், அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதைத்தான் வள்ளுவர் இந்த மாதிரி சொல்லுகிறார். பீலிவை சாகாடும் அச்சிரும் இப் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதிக்காக கற்பது தமிழ் நிகழ்விற்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.